வாஸ்துலையும் ஜோதிடத்திலையும் மிகப்பெரிய நிபுணர் ஆகணும்னு உங்களுக்கு ஆசையா? ஜோதிட ரீதியான வாஸ்து ரீதியான சரியான ஆலோசனைகளை பெற்று அதன் மூலமா உங்க வாழ்க்கையே மாறணும்னு விருப்பப்படுறீங்களா? 25 ஆண்டு காலமாக அனுபவம் பெற்றிருக்கிற டாக்டர் ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு பத்மா மகாலிங்கம் அவர்கள் மிகச்சிறந்த ஆலோசனைகளை ஜோதிட ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் நிறைய பேருக்கு வழங்கிட்டு வர்றாங்க. இவங்களுடைய ஆலோசனையை கேட்டு பல பேருடைய வாழ்க்கை மாறி இருக்கு. திருமண பொருத்தம் சரியா அமைச்சு கொடுக்கறதுல இருந்து ஒரு மாணவனுக்கு எந்த மேற்படிப்பு சேர்ந்தா சரியா இருக்கும் அப்படிங்கிற ஆலோசனை கொடுக்கறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அதற்கேற்ற வழிகளை சொல்றது, இப்படின்னு ஏராளமான ஆலோசனைகள். இவங்க கிட்ட ஆலோசனை பெற்ற பல பேருக்கு திருமணம் ஆயிருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, படிப்புல சிறந்து விளங்கியிருக்காங்க, தொழில் விருத்தியாயிருக்கு, மன நிம்மதி கிடைச்சிருக்கு, செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை இவங்களுடைய ஆலோசனைகளை பெற்ற பல பேர் வாழ்ந்துட்டு வர்றாங்க. 25 ஆண்டு காலமாக யார் கால் பண்ணாலும் ஃபோன் பண்ண இடத்துக்கு நேர்லயே போய் ஜாதகத்தை பார்த்து வாஸ்து ரீதியாகவும் அவங்களுடைய வீட்டை சரி செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்பட காரணமா இருந்துட்டு வர்றாங்க. நெல்லை வசந்தன் அவர்களுடைய நினைவாக சாதனையாளர் விருது இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. திருமண பேரவை இவங்களுக்கு பாராட்டு வழங்கியிருக்காங்க. வீரமங்கை நாச்சியார் விருது இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆண்டுக்கு 100லிருந்து 150 திருமணங்கள் நடத்திட்டு வர்றாங்க. 2020வது வருஷத்துலேருந்து 2024 வரைக்கும் 4 ஆண்டுகள்ல 570 திருமணங்கள் நடத்தியிருக்காங்க. மிகச்சிறந்த ஆலோசனைகளை கொடுத்தது மூலமா. வாஸ்துலையும் ஜோதிடத்திலையும் ஆலோசனை கொடுக்கறது மட்டும் கிடையாது, இந்த ரெண்டும் கத்தும் கொடுக்குறாங்க. ரெண்டுலையுமே மிகச்சிறந்த வல்லுநர் ஆகணும்னு நினைக்கிறவங்க இவங்கள்ட்ட கத்துக்கலாம். இவங்கள்ட்ட படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்கும் வேல் மாறல் புத்தகம் ஒன்றும் வேல் ஒன்றும் பரிசா கொடுக்குறாங்க. எல்லாருடைய வீட்லையும் முருகப்பெருமானுடைய அருள் இருக்கணும், எல்லாரும் ஜோதிடம் வாஸ்துங்கிற அந்த ரெண்டு கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசை. அதனால வாஸ்துலையும் ஜோதிடத்திலையும் நிபுணர் ஆகணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த ரெண்டு ரீதியான ஆலோசனைகளை பெறணும்னு விரும்புறவங்களும் சரி, திரையில் தெரிகிற எண்ணை இப்பவே தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யுங்க.